பேரரசர் பேரரசர் RajaRajaCholan Tv நேயர்களுக்கு முத்தமிழ் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது சாவா மூவா பேராடு என்பதை பற்றித்தான். சாவா மூவா பேராடு என்றால் என்ன? இன்றைய தமிழக அரசாங்கம் மதிப்புக்குரிய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆடு மேய்க்கும் திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்தார். அதை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே திரு ராஜராஜ சோழன் அவர்கள் இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தார். பின்னாளில் ஆயிரம் வருடங்கள் கழித்து தான் இவர்கள் அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தார்கள் என்பதை இந்த நாடும் நாட்டு மக்களும் நன்கு அறிவார்கள். சாவா மூவா பேராடு என்றால் என்ன? அதாவது உழைக்க முடியாத பெண்கள் ஆடு கொடுப்பது, கை க புருஷனை இழந்த பெண்களுக்கு மாடு கொடுப்பது, பசுமாடு கொடுப்பது. அந்த பசுமாட்டை அவர்கள் வளர்த்து பாலை பிறருக்கு வியாபாரம் செய்து கொள்ளலாம். அந்த நெய்யை தினந்தோறும் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில், அதாவது பெரிய கோயிலில் அந்த விளக்கு ஏற்றுவார்கள் மாலை ஆறு மணிக்கு மேல். அந்த விளக்கில் அவர்களுக்கு ஒதுக்கப்படும் மாடு, இரண்டு மாடு என்றால் இரண்டு இரண்டு மாடு என்றால் ஒரு ஐந்து விளக்குகள், பத்து மாடு என்றால் இருபது விளக்குகள், பதினைஞ்சு மாடு என்றால் இப்படி கணக்கு. அந்த நெய்யை உருக்கி கொண்டு வெண்ணெயை உருக்கி நெய்யாக்கி மாலை வேளையில் அங்கு விளக்கு எரியும். அந்த விளக்குகளுக்கெல்லாம் அந்த பெண்கள் எரிய விடுவது வழக்கம். அதில் ஒவ்வொருத்தருக்கும் இத்தனை விளக்குகள் என்று அவர்கள் வீதம் பிரித்து கொண்டு அந்த நெய்யை ஊற்றி எரிய வைப்பார்கள். இப்பொழுது அங்கேதான் ஒரு புரட்சிகரமான திட்டம் ஏற்பட்டது. என்னென்றால், அப்பொழுதெல்லாம் பள்ளிகள் கிடையாது, பள்ளிகளுக்கு மாணவர்கள் செல்ல முடியாது. உபாத்தியாயர்களை கொண்டு அவரவர் வீட்டிலேயே திண்ணை பள்ளிக்கூடங்கள் மூலமாக மாணவர்கள் அப்பொழுது ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு படித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவர் உலகத்திலே முதன்முறையாக என்ன செய்தார்கள் என்றால், இந்த விளக்குகள் நிறைய எரியும் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில், பெரிய கோயிலில் அந்த ஆடு மாடு பகலிலே மேய்த்து விட்டு அந்த ஆடு மாடை கொண்டு வந்து கட்டி வைத்து விட்டு இரவிலே அவர்கள் வந்து அந்த பாடத்தை கவனிக்க வேண்டும், தரையில் உட்கார்ந்து எழுத வேண்டும். அதற்கு இந்த நெய் விளக்குகள் உதவி செய்யும். அதற்கு இந்த சாபா மூவாடு சிஸ்டத்தில் உள்ள பெண்கள் நெய்யை ஒரு உருக்கி தினந்தோறும் போட்டு வந்து அந்த விளக்கு ஊற்றி எரிய வைப்பார்கள். அந்த எரிகின்ற விளக்கு வெளிச்சத்திலேயே மாணவர்கள் தமிழை படித்தார்கள். இப்படியெல்லாம் அவர் தமிழை வளர்த்திருக்கிறார். இது கல்வெட்டு ஆதாரங்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. சரி, இப்பொழுது ஒரு இரண்டு விளக்குகள் எரியவில்லை. அது மாலை வேளையில் அவரும் அவருடைய நம்பிய நண்பர்களும் அந்த கோயிலை சுற்றி வரும்போது மாணவர்கள் ஓங்கி தமிழை படித்து கொண்டிருந்தார்கள். அவருக்கு அவருக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இரண்டு அல்லது மூன்று விளக்குகள் ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தால் எரியவில்லை. அது ஏன் மூன்று நாட்களாக எரியவில்லை என்று அவர் கேட்டார். ஐயா, அவர்களால் இங்கிருந்து தான் மாடு பசுமாடு வாங்கிட்டு போனார்கள் கோயில் நிர்வாகம் சார்பாக. ஆனால் என்ன காரணத்தை கொண்டோ மூன்று நாட்களாக நெய்யை கொண்டு வந்து அந்த அம்மையார் ஊற்றி தர ஊற்றவில்லை. அந்த இடங்கள் வெறிச்சோடி போய் கிடக்கிறது, வெளிச்சமும் இல்லை என்று கூட இருந்தவர்கள் சொன்னார்கள். மன்னருக்கு கோபம் வந்துவிட்டது. இன்னும் நான் என்ன உதவி செய்ய வேண்டும் இந்த மக்களுக்கு? கணவன் இல்லாத மக்களுக்கு இந்த ஆட்டை அல்லது மாட்டை நான் கொடுக்கிறேன். இவர்கள் அந்த ஆடு குட்டி போட்ட உடனே அந்த ஆடு எத்தனை குட்டி போடுகிறதோ அதை விற்று கொள்ளலாம். மீண்டும் அந்த குட்டி ஆடு பெரிதான உடனே எனக்கு குறிப்பிட்ட அளவு ஆட்டை திருப்பி தர வேண்டும் என்று தானே சொல்லியிருந்தேன். ஏன் இவர்கள் இப்படி செல் செய்கிறார்கள்? மூன்று நாட்களாக அந்த இடங்களில் விளக்கு நெய் ஊற்றி எரியவில்லை. படிக்கின்ற மாணவர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். விளக்கு வெளிச்சம் இல்லாத காரணத்தால் வௌவால்கள் அதிகமாகவே அங்கு ஓடிக்கொண்டு ஓடியாந்து கொண்டு இருக்கிறது. அது மாணவர்களுக்கு இடையூறாக இருக்கிறது. காலையில் முதல் வேலையாக அந்த பெண் யார், எந் ஏன் அவர்கள் வந்து மூன்று நாட்களாக நெய் ஊற்றவில்லை, விளக்கு எரியவில்லை, காலையில் நாம் அந்த பெண் இருக்கும் வீடும் செல்ல வேண்டும் என்றார். சரி என்று உத்தரவு என்று எல்லோரும் போய்விட்டார்கள். அப்புறம் காலையில் ஆறு மணிக்கு குதிரை வண்டியில் மன்னரும் படைசூழ அந்த ஊருக்கு போனார்கள். அந்த கிராமத்திற்கு போன உடனே அந்த பெண் கை குழந்தையோடு ஒரு பெண் இருந்தாள். அப்பொழுது அவர் போய் மன்னர் கேட்டார், ஏன் நீங்கள் மூன்று நாட்களாக விளக்கில் நெய்யை ஊற்றவில்லை, எரிய வைக்கவில்லை, மாணவர்கள் படிப்பு கெடுகிறதே என்றார். அதற்கு அந்த அம்மையார் என்ன சொன்னார்? ஐயா, நீங்கள் கொடுத்த மாடு கொல்லிக்கரையில் ஓரமாக கொள்ளிடத்தில் ஓரமாக மேய்ந்து கொண்டிருக்கும்போது அந்த மாட்டை தண்ணீர் வரவு அதிகமாக இருக்கிறதுனால் அந்த மாட்டை தண்ணீர் அடித்து கொண்டு போய்விட்டது. அதனால் என்னால் விளக்குக்கு நெய் ஊற்ற முடியவில்லை என்றார். மன்னர் கேட்டார், அவர் எத்தனை நாட்கள் ஆகிறது? ஐயா, அவர் அடி தண்ணீரில் அடித்து கொண்டு போய் பத்து நாட்கள் ஆகிறது. சரி, ஐந்து நாட்களுக்கு முன்பாக எப்படி எரியூட்டாய்? மாடு செத்தே பத்து நா நாட்கள் ஆகிறது என்கிறாய், ஆனால் அவர் செத்தே பத்து நாட்கள் ஆகிறது என்கிறாய், ஆனால் ஐந்து நாளைக்கு முன்பே எப்படி நெய்யை ஊற்றினாய் என்று மன்னர் கேட்டார். அதற்கு அந்த பெண் சொன்னாள், ஐயா, என் என் இடுப்பிலே இருக்கின்ற குழந்தை இப்பொழுது நான்கு மாத குழந்தை.
இந்த குழந்தை பிறந்த உடனே தான் அவர் சந்தோஷமாகத்தான் குடும்பம் நடத்தினார். ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். இப்படி சூழ்நிலை ஆய்ந்து விட்டது. சரியம்மா, அதெல்லாம் சரி, ஏன் ஐந்து நாளைக்கு கணவர் செத்து பத்து நாள் இருக்கிறது, ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே நீங்கள் விளக்கு எரித்திருக்கிறீர்கள், அதற்கு மட்டும் உங்களுக்கு எப்படி நெய் வந்தது என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், ஐயா, பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தைக்கு பால் இல்லை, தாய்ப்பால் இல்லை. இந்த தாய்ப்பால் உன்னுடைய தாய்ப்பால் கொடு, குழந்தையை நாங்கள் காப்பாற்றுகிறோம், அதற்கு எங்கள் வீட்டில் இருக்கிற நெய்யை தருகிறோம் என்று சொன்னார்கள். நான் அப்படித்தான் என் தாய்ப்பாலை விட்டுவிட்டு அரசருடைய கட்டுப்பாடை கட்டுக்கோப்பை மீறாமல், அரச கட்டளையை மீறாமல் என் கணவருக்கும் மரியாதை தர வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் அங்கு சென்று அந்த பாலை கொடுத்துவிட்டு நெய்யை வாங்கி கொண்டு வந்து ஒவ்வொரு மாலை வேளையிலும் கோயிலிலே நான் எரித்து கொண்டு வந்திருந்தேன். இப்பொழுது அந்த பால் வற்றி விட்டது. எனக்கு உண்ண உணவில்லை, தாய்ப்பால் ஊறவில்லை, அதனால்தான் பால் கொடுக்கவில்லை. பக்கத்து வீட்டுக்காரர்களும் எனக்கு நெய்யை கொடுக்கவில்லை. அதனால்தான் ஒரு மூன்று நான்கு நாட்களாக நான் நெய் ஊற்றி எரிக்க முடியவில்லை என்று அந்த பெண் சொன்ன உடனே அருகில் உள்ள மக்களை மன்னர் பார்த்தார். ஆமாம் என்பது போல அவர்கள் தலையாட்டினார்கள். மன்னர் மிகவும் மகிழ்ந்தார், சந்தோஷப்பட்டார். என் குடிமக்கள், சோழ குடிமக்கள் என்னுடைய பேச்சை, என்னுடைய கட்டளையை மீறாமல் தன் கணவன் இழந்த பின்பும் தாய்ப்பாலை விற்று அதன் மூலியமாக கிடைத்த நெய்யை கொண்டு வந்து மாணவர்கள் படிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக விளக்கில் நெய்யை ஊற்றி எரித்திருக்கிறார். இப்பொழுது தாய்ப்பாலும் வற்றிவிட்டது, அவள் என்ன செய்வது என்று தெரியாத இருக்கிறார். இது உண்மையா பொய்யா என்று தெரிந்து கொள்ளத்தான் நான் இங்கு வந்தேன். அம்மா, இன்று முதல் நீங்கள் தாய்ப்பாலை விற்க வேண்டாம். உங்களுக்கு மீண்டும் மூன்று பசுமாடுகளை நான் தருகிறேன். அதில்லாமல் நீங்கள் அரசு ஊழியராக உங்களால் முடிந்த அரண்மனையில் கூட்டி பெருக்கும் வேலைகளை மாச நெல் சம்பளமாக தரப்படும். உங்களுக்கு இந்த அரண்மனையில் கூட்டி பெருக்கும் வேலையும் நான் அரசு ஊழியராக உங்களுக்கு நான் அந்த பணியை தருகிறேன் என்று அந்த பணியை தந்தார். இது ஒரு மன்னருடைய மனிதாபிமானத்தையும் தமிழ் அவரை எப்படி வளர்த்தார் என்பதையும், நெய் விளக்குகள் ஆடு மாடுகள் மூலம் மாடுகள் மூலம் நெய்யை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதையும் அக்காலத்திலேயே அற்புதமான திட்டங்களை அவர் கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிறார். நண்பர்களே, ஒன்று நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு தாய் தன்னுடைய தாய்ப்பாலை பக்கத்து வீட்டு குழந்தைக்கு விட்டுவிட்டு மன்னருடைய கட்டளை ஏற்று அவள் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நெய்யை கொண்டு வந்து விளக்கில் ஏற்றினாள் என்பதும், தன் கணவன் செத்துவிட்ட காரணத்தால் அது கூட பெரிதாக எடுத்துக்கொள்ள முடியா முடியாத சூழ்நிலையிலும் நெய்யை கொண்டு வந்து மூன்று மைல் தூரம் நடந்து வந்து கோயிலை ஊற்றி திருப்பி மூன்று மைல் தூரம் நடந்து தன் வீட்டுக்கே இருட்டின வேளையில் அவள் செய்ய போகிறார் என்றால் சோழ மக்களுடைய நீதியின் நேர்மையும் நாம் எப்படி பாராட்டுவது?
வாழ் ராஜராஜ சோழனை போன்று இந்த அளவுக்கு தமிழை வளர்த்தவர் வேறு யாரும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.